Minutes before midnight. Although it looks like a regular clock, this is probably the most critical clock in human existence. The Doomsday Clock. It's meant to represent how close we are to total obliteration by our own hands.
உலகத்தோட அழிவை காட்டுற கடிகாரம்.
Eight and a half minutes.
Nuclear weapons are one of the greatest threats to humanity.
கடிகாரத்தில் இருக்கிற ரெண்டு முள்ளும் ஒரே நேர்கோட்டில் வந்துருச்சுன்னா உலகத்தோட கடைசி நாள் அதுதான்.
Every year, it moves forward or backward, depending on the different factors we're experiencing on
பன்னெண்டு மணியிலிருந்து கடிகாரத்தோட முள்கள் எவ்வளவு தூரத்தில் இருக்கோ உலகத்தோட அழிவும் அவ்வளவு தூரத்தில் இருக்குன்னு அர்த்தம். அந்த கடிகாரத்தோட தற்போதைய நேரம் பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு இன்னும் எண்பத்தொன்பது செகண்ட்ஸ் தான் இருக்குது.
Scientific expertise by global populist leaders, including an American president, has never been cited as a doomsday factor.
இதுக்கு காரணம் அமெரிக்காவில் ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் அதிபராக வந்ததுதான்னு சொல்கிறாங்க. என்ன கடிகாரம் அது, எங்கே இருக்குது, இதனோட பின்னணி என்ன? ஹே காய்ஸ், நான் உங்கள் உத்தராசு பாவேந்தன். நான் welcome to Mister Peak. Doomsday clock அல்லது இறுதி நாள் கடிகாரம். வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கடிகாரத்தில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அறிஞர்கள் ஒன்றா சேர்ந்து நேரத்தை மாற்றி அமைப்பாங்க. இந்த கடிகாரம் என்னைக்கு பன்னெண்டு மணியே காட்டுதோ, அதாவது ரெண்டு முள்ளும் ஒரே நேர்கோட்டில் இருந்துச்சுன்னா அதுதான் உலகத்தோட கடைசி நாள்னு சொல்கிறாங்க. இந்த கடிகாரத்தோட முள்கள் பன்னெண்டு மணியிலிருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கோ அவ்வளவு தொலைவு உலகத்தோட அழிவும் விலகி இருக்குன்னு அர்த்தம். இந்த கடிகாரம் எங்கே இருக்குது, யாரால உருவாக்கப்பட்டது, இதோட நோக்கம் என்னவா இருக்கும்? அமெரிக்கா நாட்டில் இருக்கிற சிகாகோ மாகாணத்தை சேர்ந்த the Bulletin of Atomic Scientist அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த டூம்ஸ்டே கிளாக்கோட நேரத்தை மாற்றி அமைக்கிற பணியை ஒவ்வொரு வருஷமும் செஞ்சுக்கிட்டு வராங்க. பல்வேறு துறை அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், தொழில்நுட்ப நிபுணர்கள், அதோட காலநிலை பருவநிலை மாற்றங்கள்ல ஆழ்ந்த அறிவு கொண்டவர்கள்னு இந்த கடிகாரத்தோட நேரத்தை மாற்றி அமைக்கிற குழுவில் உறுப்பினர்களாக இருக்காங்க. இந்த வருஷத்தோட குழுவில் நோபல் பரிசு பெற்ற ஒன்பது நபர்கள் இடம் பெற்றிருக்காங்க. உலக அரசியல் பிரச்சனைகள், அணு ஆயுத போருக்கான வாய்ப்பு, நாடுகளுக்கு இடையிலான மோதல்கள், அதீத தொழில்நுட்ப வளர்ச்சி, காலநிலை மாற்றம்னு உலக அழிவுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இதுல பெரும்பான்மையான காரணங்கள் மனித கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடியவை. இரண்டாம் உலகப் போர்ல லட்சக்கணக்கான மக்கள் அணு ஆயுதங்களால் உயிரிழந்த குற்ற உணர்ச்சியை ரோலான மாதிரி வாயே அணு விஞ்ஞானிகளை இந்த இயக்கத்தை குறித்து நடவடிக்கை. ஓப்பன்ஹைமர், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் போன்ற புகழ்பெற்ற அணு விஞ்ஞானிகளே the Bulletin of Atomic Scientist அப்படிங்கிற நிறுவனத்தை உருவாக்குறதுக்கு முக்கிய காரணமானவங்களா இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் பனிப்போர் காலத்தில் மனித காரணங்களாலேயே இந்த உலகம் அழிய போகுதுங்கிற விஷயத்தை உணர்த்துவதற்காக தான் இந்த அமைப்பை அணு விஞ்ஞானிகள் முன் வந்து உருவாக்குறாங்க. அதோட இந்த கடிகாரத்தை ஒரு எச்சரிக்கையின் உருவகமாகவும் பார்க்குறாங்க. இந்த கடிகாரத்தை மார்டின் லாங்ஸ்போஃப் அப்படிங்கிற கலைஞர் தான் வடிவமைக்கிறாரு. காலப்போக்கில் அணு ஆயுதங்களை விட காலநிலை மாற்றமும் சில தொழில்நுட்பங்களோட அதீத வளர்ச்சியும் மனித குடியிருப்புகளை அச்சுறுத்துவது குறித்து இந்த புல்லட்டின் ஆஃப் அட்டாமிக் சயின்டிஸ்ட் அமைப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அணு ஆயுத போருக்கான அபாயம் இருந்ததுனால பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு ஏழு நிமிஷம் இருக்கிற மாதிரி இந்த கடிகாரத்தை வடிவமைச்சு இந்த முறை தொடங்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு இன்னும் தொண்ணூறு வினாடிகள் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த கடிகாரத்தை வடிவமைச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு வினாடி குறைச்சி பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு எண்பத்தி ஒன்பது செகண்ட்ஸ் இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க.
Eighty-nine seconds to midnight.
இந்த ஒரு செகண்டை ரொம்ப ஈஸியாக எடுத்துக்க வேணான்னு அணு விஞ்ஞானிகள் அமைப்பு எச்சரிச்சிருக்காங்க. இன்னைக்கு டூம்ஸ்டே கடிகாரம் உலகத்தோட அழிவுக்கு இவ்வளவு நெருக்கமாக இருக்கிறதுக்கு காரணம் அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அதிபரானது தான் சொல்கிறாங்க. காலநிலை மாற்றம், உலக வெப்பநிலை அதிகரித்தல் போன்றவற்றை கண்டுகொள்ளாமல் பல ஆணைகளில் கையெழுத்து போட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து வெளியேறி பல நாடுகளுக்கு வழங்கப்பட்ட சுகாதார உதவிகளையும் நிறுத்தியிருக்காருன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் டூம்ஸ்டே கிளாக்கில் பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு அதிகபட்சமாக பதினேழு நிமிஷம் இருக்கிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வடிவமைச்சிருக்காங்க. அதுவும் எதனாலனா அந்த காலத்தில் பனிப்போர் முடிவுக்கு வந்து வல்லரசு நாடுகள் ஆயுத குறைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டது தான் இதுக்கு காரணம்னு சொல்கிறாங்க. டூம்ஸ்டே கடிகாரத்தோட இந்த நிலைக்கு காரணம் செயற்கை நுண்ணறிவின் அதீத வளர்ச்சி, காலநிலை சிக்கல்கள், உயிரியல் ஆபத்துகள், அணு ஆயுதங்கள் போன்றவை முக்கிய காரணங்களாக முன் வச்சிருக்காங்க. அதோட உலகம் அழிவிற்கு பக்கத்தில் இருக்கிறதுக்கு அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளே முக்கிய காரணம்னு சொல்கிறாங்க. டூம்ஸ்டே கடிகாரத்தோட நேரத்தை ரிவர்ஸில் மாற்றி அமைக்கிறதுக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்களை தாண்டி மக்களாகிய நாமளும் முயற்சி செய்யணும்னு the bulletin of the atomic scientist அமைப்பு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தில் இருக்கிறவங்க செய்கிற தப்பை தட்டி கேட்கறதுக்கு நிறைய அமைப்புகள் இருக்குது. அந்த மாதிரி உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பாக தான் the bulletin of atomic scientist அப்படிங்கிற அமைப்பை நான் பார்க்குறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.